அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் தொடர் தேர்ச்சியாக பார்த்து வருகின்ற இந்த சஹாபி அறிமுகத்தில் இன்று நாம் பார்க்க போகின்ற சஹாபி தான் ஹுலஃபாஉ ராஷிதூன்கள் மூன்றாவது ஹலீஃபா. தர்மம் என்றாலே அள்ளி வாரி இறைக்கக்கூடிய ஒரு சஹாபி உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் தாயிஃப் நகரிலே அஃபான் மற்றும் அர்வாஹ் போன்ற பெற்றோர்களுக்கு, அதாவது ஒரு சிறந்த ஒரு அதாவது பணக்கார குடும்பத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தாயிஃப் நகரிலே பிறக்கிறார்கள். அதன் பிறகு வியாபாரம் செய்கின்ற நோக்கில் மக்காவில் தான் அந்த காலத்தில் என்ன செய்வார்கள் என்றால் வியாபாரம், பெரிய பெரிய வியாபாரிகள் வந்து தங்களுடைய வியாபார பொருட்களை என்ன செய்வார்கள், விற்பனை செய்வார்கள், வாங்குவார்கள், விற்பார்கள், அவ்வாறு நடக்கும். அப்படி வியாபாரம் செய்கிறதுக்காக வேண்டியதாக என்ன செய்கிறாங்க, உஸ்மான் அலி அவங்களோட தாய் தந்தையர்கள் வந்து மக்காவுக்கு வராங்க, மக்காவில் வாழ்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் உஸ்மான் அலி அவர்கள் அபுபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களோட ஒரு நண்பராக பழகிறாங்க. எப்படின்னு சொன்னால், அபுபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களும் ஒரு வியாபாரியாக காணப்படுகின்ற காரணத்தால் உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களும் என்ன செய்கிறாங்க, ஒரு வியாபாரி, நல்ல சிறந்த ஒரு வியாபாரியாக காணப்படுறதால உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களும் அபுபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களும் மற்ற ஒரு நண்பர்களாக காணப்படுறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூ கொண்டு வரப்படுகின்றது. ஜாஹிலியா காலத்திலே மார்க்கம் பரப்பப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற நண்பர் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை முதலில் ஏற்றுக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பர் என்கிறதால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இஸ்லாத்தை எத்தி வைக்கிறார்கள். அந்த சந்தர்ப்ப அந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை ந அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உற்ற நண்பரான usman ரலி அவர்களிடம் என்ன செய்கிறார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எத்தி வைக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆரம்ப காலங்களிலே இந்த இஸ்லாத்தை usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவ்வாறு ஏற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்ல ஒரு செல்வாக்குள்ள ஒரு சிறந்த நல்ல பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு நபராக காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்ப குடும்பத்தை சார்ந்த usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மாமாமார்கள் என்ன செய்கிறார்கள், usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து வந்து கை கால்கள்லாம் கட்டி ரூமில் அடைக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள். எதற்காக வேண்டி என்றால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக. ஆனால் usman ரலி அவர்கள் அவர்களுடைய ஈமானிலே இஸ்லாத்திலே தளரவில்லை, உறுதியாக இருக்கிறார்கள், இஸ்லாத்தை பற்றி பிடித்து கொள்கிறார்கள். ஆனால் இன்றைய காலத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இஸ்லா இஸ்லாத்தை மறந்து தற்காலத்தில் வாழ்கின்றவர்கள் ஒரு காதலுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை துச்சமாக மதித்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி ஒரு மாற்று மத சகோதரனை திருமணம் செய்யக்கூடியவர்களும் இந்த காலத்தில் காணப்படுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் சஹாபா சஹாபாக்களுடைய காலத்தில் நிறைய சஹாபாக்களுடைய வரலாறுகள் வந்து மிகவும் துன்புறுத்தப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக மிகவும் கஷ்டப்பட்டு கஷ்டப்படுத்தப்பட்டு சில சஹாபாக்கள் இறந்தும் இருக்கிறார்கள் அந்த துன்புறுத்தல்களால். சில வசதி குறைந்த கீழ்மட்ட சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணத்தால் மேல்மட்ட இஸ்லாத்தை ஏற்று ஏற்றுக்கொள்ளாத பணக்காரர்களால் மேல்மட்டத்தவர்களால் மிகவும் துன்புறுத்தப்படுகிறார்கள். அவர்களுடைய ஈமான் மிகவும் உறுதியாக இருந்தது. உயிர் போகின்ற வரைக்கும் இஸ்லாத்தை என்ன செய்கிறார்கள், உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்கிறார். அதன் பிறகு usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகளில் ஒருவரான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன செய்கிறார்கள், திருமணம் செய்கிறார்கள். திருமணம் செய்து மக்காவில் வாழ்கின்ற சந்தர்ப்பத்திலே மிகவும் துன்புறுத்தலின் காரணமாக அபிசீனியாவுக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு கூட்டம் சஹாபாக்களில் ஆரம்ப காலத்தில் மக்காவிலிருந்து முதலாவது அபிசீனியாவுக்கு தான் என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரத் செய்கிறாங்க. யார்? சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அதில் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபிசீனியாவுக்கு என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரத் செய்கிறாங்க. செஞ்சு கொஞ்சம் காலம் வாழ்ந்துட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை என்ன செய்கிறாங்க சார், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வைக்கிறாங்க. மதீனாவுக்கு அனுப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரத் செய்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அபிசீனியாவிலிருந்து மக்காவுக்கு வந்து சிறிது காலம் இருந்துட்டு மக்காவிலிருந்து என்ன செய்கிறாங்க, மதீனாவுக்கு இடம்பெயர்றாங்க, மதீனாவுக்கு செல்கிறாங்க. மதீனாவில் இருந்து usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்து விடயங்கள்லையும் என்ன செய்கிறாங்க, ஈடுபடுறாங்க. எத்தனையோ சம்பவங்கள், பத்ர் யுத்தத்தை தவிர usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா யுத்தங்கள்லையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இணைந்து யுத்தம் செய்திருக்கிறாங்க. ஆனால் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயல்பிலே ஒரு வெக்க குணமுடைய ஒருவராக இருந்தாலும் வீரம் வீரத்திலேயும் பலத்திலேயும் உயர்ந்தவர்களாக காணப்படுறாங்க. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வார் வாராங்க அனுமதி கேட்டுக்கொண்டு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறே அமர்ந்திருக்கிறார்கள். அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி பெற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் நுழைகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறே இருக்கின்றார்கள். usman ரலியல்லாஹு அவர்கள் அனுமதி பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வரு நுழைகின்ற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டினுள் நுழைகின்ற போது தங்களுடைய ஆடைகள் எல்லாம் சரி செய்து கொண்டு சரியாக அமர்ந்து அனுமதி வழங்குகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் பிறகு இதனை அவதானித்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சஹாபாக்கள் போனதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்காங்க, யார் ரசூலல்லாஹ், நீங்கள் என்னுடைய தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்ற போது அவ்வாறு அமர்ந்திருந்தீர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்ற போதும் அவ்வாறே அமர்ந்திருந்தீர்கள். ஆனால் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்ற போது மாத்திரம் ஏன் நீங்கள் ஆடைகளை சரி செய்து கொண்டு சரியாக இருந்தீர்கள்? அதாவது ஆடைகளை சரி செய்து கொண்டு சாய்ந்திருந்த நீங்கள் ஏன் அமர்ந்து சரியாக இருந்தீர்கள் என்று கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து மலக்குமார்களே வெக்கப்படுறாங்க என்று சொல்லி அவ அந்த அளவுக்கு usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வெக்க சுபாவமுடைய ஒரு மனிதராக காணப்படுறாங்க. உங்களுக்கு தெரியும், தபூக் யுத்தம் மிச்சம் கஷ்டமான காலம், வறுமையான காலம். சஹாபாக்கள்கிட்ட அந்த அளவுக்கு பெருசாக பணங்கள் இல்லை, சொத்துகள் இல்லை. தபூக் யுத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, யுத்தத்துக்காக வேண்டி உங்களுடைய பொருட்கள் உங்களுடைய சொத்துக்களை கொண்டு வாருங்கள் என்று அழைக்கின்ற சந்தர்ப்பத்தில் தன்னிடமிருந்த ஒட்டகங்கள் சொத்துக்கள் எல்லாம் வாரி வழங்குறாங்க. அப்படி தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் மக்களுக்காக வேண்டியும் இஸ்லாத்துக்காக வேண்டியும் வாரி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சஹாபியாகத்தான் இந்த usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகிறார். ஆனால் இந்த காலத்தை எடுத்துக்கொண்ட மனுஷன்னா சொத்துக்களை சேர்த்து சேர்த்து அதிகமான சொத்துக்களை பதுக்கி சகாத் கூட கடமை, இஸ்லாத்தில் மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்ட சகாத்தை கூட கொடுக்கிறதுக்கு மனதில்லாதவர்களாகத்தான் இன்றைய சமூகத்தில் முஸ்லீம்கள் பெரும்பாலானோரும் அப்படி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் ஒரு ஒரு யகூதியினுடைய கிணறு ஒன்று இருக்கிறது. அந்த கிணற்றில தான் என்ன செய்கிறாங்க, முஸ்லீம்கள் வந்து தண்ணீரை எடுத்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு பஞ்சமான காலம் வருது, ஒரு வறுமையான காலம். அதில் அந்த யகூதி என்ன செய்கிறான்னு சொன்னால், முஸ்லீம்களிடம் அதிகமான பணத்துக்காக பணத்துக்கு அந்த தண்ணீரை விற்பனை செய்கிறான். இந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் போய் முறையிடுறாங்க, இப்படி தண்ணி மிச்சம் கஷ்டமாக இருக்குது, இப்படி யகூதி அவருடைய கிணற்றுல இருந்த நாங்கள் தண்ணியை பயன்படுத்துகிறோம், அவர் அதிகமான பணத்துக்கு தண்ணியை விற்கிறதால எங்களுக்கு கஷ்டம், அதனை பயன்படுத்துறது அதிகமாக தண்ணியை பெற்று பயன்படுத்த முடியாதுள்ளதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிடுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க அந்த சந்தர்ப்பத்தில், யார் முஸ்லீம்களுக்காக வேண்டி இந்த கிணற்றை வாங்கி கொடுக்க போகிறீர்கள் என்று சொல்லி கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விடுகிறார்கள். அந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யஹூதியிடம் சென்று அந்த கிணற்றை விலை பேசுகிறார்கள். அவர்கள் வியாபாரத்திலே மிகச்சிறந்த ஒரு அறிவாளியாக ஒரு அனுபவம் உள்ளவர்களாக இருக்கிறதால அந்த யகூதியிடம் சென்று அந்த கிணற்றை வாங்குவதற்கு விலை பேசுகிறார். அந்த கிணற்ற பேர் தான் பிஅரு ரூமா என்கிற கிணறு. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த யகூதி சொல்கிறான் சொல்கிறாரு, இந்த கிணற்றை நான் விற்கிறல, விற்க மாட்டேன், இயலாது என்று சொல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி அந்த யகூதியிடம் கூறுகிறார்கள், சரி பரவாயில்ல, நீங்கள் விற்க தேவையில்லை, ஆனால் இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்துறது நீங்கள் விற்கிறதுக்கு ஒரு நாளைக்கு அந்த கிணற்றை பயன்படுத்துங்க, மறுநாள் முஸ்லீம்கள் பயன்படுத்துறதுக்கு அந்த கிணற்றை நான் வாங்குறேன். அதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த கிணற்றை பயன்படுத்துறதுக்கு விலை பேசுகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த யகூதி என்ன செய்கிறான், அதனை ஏற்றுக்கொண்டு சரின்னு சொல்லி அந்த கிணற்றை முஸ்லீம்களுக்காக வேண்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விடுகின்றான். அந்த சந்தர்ப்பத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிடம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இந்த நீரை என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ள முடியும். அந்த பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டு நாட்களுக்குரிய நீரை நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அனைத்துக்கும் இரண்டு நாட்களுக்குரிய நீரை நீங்கள் உங்களுடைய வீட்டில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறுகின்ற போது அதன் பிறகு யகூதி நினைத்து கொண்டிருந்த மாதிரி அடுத்த மறுநாள் வந்து முஸ்லீம்கள் அந்த நீரை பயன்படுத்துவதற்கு முன்வரவில்லை. ஏனென்னு சொன்னால் அவர்கள் ஏற்கனவே சேமித்து வைத்து விட்டார்கள். இதனால் ஒன்றும் செய்ய இயலாத அந்த யகூதி என்ன செய்கிறான்னு சொன்னால் முழுமையாக உஸ்மான் அலி அல்லாஹ் உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களிடமே என்ன செய்கிறாங்க, அந்த கிணற்றை விட்டு விடுகிறார், முழுமையாக விட்டு விடு. அதன் பிறகு முஸ்லீம்கள் அந்த கிணற்றை முழுமையாக பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த கிணறு இப்போது மதீனாவில் அந்த கிணற்றை பின்வருகின்ற காலங்களில் அதனை சூழ ஒரு தோட்டத்தை அமைத்து இன்று வரைக்கும் மிகப்பெரிய தோட்டம் ஒன்று அமைக்கப்பட்டு ஏழை எளியோர்களுக்கு ஒரு ஒரு பேங்க் அக்கவுண்ட் திறக்கப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரில் ஒரு பேங்க் அக்கவுண்ட் திறக்கப்பட்டு இன்று வரைக்கும் அதில் வருகின்ற வருமானங்கள் இல்லாத ஏழைகளுக்கு, கஷ்டப்படுகின்ற மனிதர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எந்த அளவு பெரிய ஒரு ஒரு செயல்னு பாருங்கள். எந்த அளவுக்கு பெரிய ஒரு தான தர்மம் என்று பாருங்கள். அவர்கள் மரணித்து இன்று வரைக்கும் அதன் அந்த கிணற்றினூடாக usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நன்மைகள் சென்று கொண்டே இருக்கும், மறுமை வரைக்கும் சென்று கொண்டே இருக்கும். அதே போன்றும் பத்ர் யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யுத்தத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லி தன்னுடைய மகள் ருக்கையத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி சுகமி சுகவீனமுற்று இருக்கின்ற காரணத்தால் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் யுத்தத்துக்கு வர தேவையில்லை, நீங்கள் வீட்டிலே இருந்து உங்களுடைய மனைவியை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்கிறாங்க. அதன் பிறகு யுத்தம் முடிந்து வருகின்ற போது ருக்கையத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த சந்தர்ப்பத்தில் இருக்கிறாங்க. மரணித்து மரணித்து விட்டார்கள். usman ரலி அவர்கள் மிகவும் கவலையாகவும் கஷ்டமான நிலைமையிலையும் கவலையாகவும் இருக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடுத்த குழந்தை பெண் குழந்தையான உம்மு குல்தூம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன செய்கிறாங்க, திருமணம் வைத்து திருமணம் முடித்து வைக்கிறார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு இரண்டு பெண் குழந்தைகளை usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். இதன் காரணத்தால் இரண்டு கண்களை உடையவர் என்று சொல்லி ஒரு சிறப்பு பெயர் கொண்டு usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அழைக்கப்படுறாங்க. அதன் பிறகு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், மக்காவிற்கு மக்காவிற்கு இடையில சென்று கொண்டிருக்கின்ற மதீனாவிலிருந்து மக்காவிற்கு எதற்காக செல்கிறான்னு சொன்னால் ஒரு பேச்சுவார்த்தைக்காக செல்கின்ற போது ஒரு இடத்திலிருந்து என்ன செய்கிறாங்க, usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் மக்காவிற்கு அனுப்புகின்ற அந்த வரலாறுகளும் எங்களுக்கு தெரியும். அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தின் பிறகு உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் மிகப்பெரிய பஞ்சம் ஒன்று ஏற்படுது. அந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லீம்களுக்கு சாப்பிட்றதுக்கு எந்தவித சாப்பாடும் மிகப்பெரிய பஞ்சம். அந்த சந்தர்ப்பத்தில் ஆயிரம் ஒட்டகத்தில் வருகின்ற அந்த உணவுப் பொதிகளை முஸ்லீம்களுக்காக என்ன செய்கிறாங்க, வாங்கி முஸ்லீம்களுக்காக தான தர்மம் செய்கின்றாங்க. அந்த அளவுக்கு usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தானம் செய்கிறதுல தர்மம் செய்கிறதுல மிகவும் மிகவும் உயர்ந்தவர்களாகவும் வாரி வழங்கக்கூடியவர்களாகவும் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகிறாங்க. அதே போன்றுதான் எதிர்வருகின்ற மாதம் ரமலான் மாதம். நாங்களும் எங்களிடம் எதுவாக இருந்தாலும், சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும், ரமலான் மாதம் தர்மம் செய்யக்கூடிய மாதம், வாரி வழங்கக்கூடிய மாதம். எங்களுக்கு இயலுமான அளவுக்கு நாங்கள் தர்மம் செய்ய வேண்டும். அதே போன்று usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஹலிபாவா ஹலிபாவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமித்த அந்த குழுவினூடாக usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலிபாவாக நியமிக்கப்படுறாங்க. அவங்க கலிபாவாக இருந்த காலப்பகுதியில் வந்து என்ன செய்கிறாங்க, மிகவும் உயர்ந்த வேலைகளை, அதாவது அல் குர்ஆன் பல கிராத்துகள் மூலம் ஓதப்பட்டு கொண்டிருந்த காலம் அது. அதில் அதான் அதனால் ஒரு கிரா ஒரு கிராத்தின் கீழே வந்து குர்ஆனை வந்து தொகுத்து ஒரே ஒரே கிராத்துங்கில கொண்டு வராங்க. அதே மாதிரி நிறைய நாடுகளை வந்து கைப்பற்றுகின்ற காலமாகவும் கப்பல் துறையில் மிகவும் உயர்ந்த காலமாகவும் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆரம்ப காலங்கள் வந்து கலீஃபாவாக இருக்கின்ற காலத்தில் காணப்படுது. இன்னும் ஒன்று சொல்லணும் என்னென்னா, usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கபரடியை சென்றால் க கபருக்கு சென்றாங்கன்னா தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக காணப்பட்டாங்க. சஹாபாக்கள் கேட்கின்ற போது ஏன் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஏன் நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் அழுகுறீங்க என்று கேட்கின்ற போது அவர்கள் சொன்னாங்க, அவர்கள் சொல்வார்கள், usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுமையினுடைய ஆரம்ப கட்டம் இன்னறி இந்த கபூருடைய வாழ்க்கை, இதில் நாம் வெற்றி வெற்றி பெற்று விட்டால் அதற்கு பின் வரக்கூடிய அனைத்தும் நமக்கு வெற்றியாக அமைந்துவிடும். நாம் இதில் தோல்வி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பின் வரக்கூடிய அனைத்தும் எமக்கு தோல்விதான் என்று அதை நினைத்து நினைத்து அழுகிறேன் என்று சொல்லி சொல்லக்கூடியாக மறுமையை நினைத்து நினைத்து அழக்கூடிய ஒரு சஹாபியாக usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகின்றார். usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியின் இறுதி காலம் ஏற்கனவே முன்னறிவிப்பு செய்யப்பட்ட மாதிரி ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது மலையில ஏறிக்கொண்டிருக்கிறாங்க. யார் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதோட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், இந்த நான்கு பேரும் உஹது மலையில ஏறிக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் உஹது மலை நடுங்குது, குலுங்குது. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா உஹத், ஏன் நீ குலுங்கி கொண்டிருக்கிறாய், குலுங்காம அசையாம ஏறி என்று சொல்கிறாங்க. என்னோடு உன்னோடு உஹது மலையிட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, உன்னோடு அல்லாஹ்வினுடைய தூதரும் ஒரு சாதிக்கும் ஒரு உண்மையாளர். அதை யாரை குறிக்குதுன்றா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூறுறாங்க. ஒரு உண்மையாளரும் இரண்டு ஷஹீதுகளும் உள்ளார்கள். இரண்டு ஷஹீதுன்னு சொல்லி அங்கே நாடவாடுறது யாருன்னு சொன்னால் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இறுதி காலத்தில் எதிரிகளால் என்ன செய்தார்கள், கொலை செய்யப்பட்டு தான் மரணம் அடைகிறார். அதனால் இரண்டு ஷஹீதாக்கப்படுகிறார். ச அதனால் சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஷஹீதுகளும் இருக்கிறார்கள் அசாமிலிரி என்று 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 சொல்கின்ற சந்தர்ப்பத்தில் உஹது மலை அப்படியோ அசாம இருக்குது. அதே போன்று usman ரலியல்லாஹு அவர்கள் அவர்களிடம் சொன்னாங்க, உங்களுடைய கடைசி பகுதி வந்து மிகவும் குழப்பமான ஒரு காலமாக இருக்கும், நீங்கள் பொறுமையாக கடைபிடிச்சு கொள்ளுங்கள் என்று usman ரலி அல்லா usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஆரம்பத்திலே என்ன செய்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பத்தில் சொல்கிறாங்க, யா அல்லாஹ் துவா கேட்குறாங்க எப்படின்னு சொன்னால், யா அல்லாஹ் நான் உஸ்மானை பொருந்தி கொண்டேன், நீயும் உஸ்மானை பொருந்தி கொள்வீராக என்று பிரார்த்தனை செய்கிறார். அவ்வாறே usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அமீருல் முஃமினீனாக அமீராக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இறுதி காலம் உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறிய ஹவாரிஜிகள், அதே போன்று யகூதிகள், அதே போன்று ஹவாரிஜிகள் என்று அவங்களுக்கு தெரியும், வழிகட்ட சிந்தனை பிரிவாளர். அந்த ஹவாரிஜிகள், யகூதிகள், அதே போன்று உங்களுக்கு தெரியும் முனாஃபிக் அப்துல்லா பின் சபா இஸ்லாமிய மார்க்கத்துக்கு islam வளர்கின்ற சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி எதிராக சூழ்ச்சி செய்த மிகப்பெரிய ஒரு எதிரி, இஸ்லாத்தினுடைய எதிரி உங்களுக்கு தெரியும் அப்துல்லா பின் சபா. வரலாற்றை புரட்டி பாருங்கள். இவனுடைய இவனுடைய சூழ்ச்சியின் காரணமாக ஹவாரிஜிகள், யகூதிகள் அனைவரும் என்ன செய்கிறாங்க, usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய ஆட்சியை முற்றுகையிடுகிறார்கள். usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முற்றுகையிட்டு அவர்களை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டுகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் பெரிய சஹாபாக்களுடைய குழந்தைகள் வந்து பிள்ளைகள் வந்து usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்குறாங்க. இறுதி தருவாயில் கடைசி காலத்தில் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்குறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்புக்கு நாங்கள் வெளியால் இருக்கிறோம். usman ரலியல்லாஹு தெரியும், அவங்க சொல்கிறாங்க தேவையில்லை. இன்னும் சிலர் வந்து சொல்றாங்க, usman அலி அமீர் அவர்களே நாங்கள் எதிர்த்து போரிடுவோம், குழப்பக்காரர்கள் கலவரக்காரர்கள் காரர்களோடு நாங்கள் எதிர்த்து போரிடுவோம், போர் செய்வோம் என்று கேட்கின்ற சந்தர்ப்பத்திலையும் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க தேவையில்லை, பொறுமையாக இருப்போம். எந்த அளவுக்குன்னா usman ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் ஒரு ஒரு விடயம் நடக்குதுன்னு சொன்னால், அதாவது எப்படின்னு சொன்னால், ஒரு பஞ்சம், பஞ்சத்தால் ஒரு ஆள் மரணித்தாலோ ஏதாவது ஒன்று நடந்து விட்டாலோ அதை நினைத்து நினைத்து அழக்கூடியவர்களா, என்னுடைய ஆட்சி காலத்தில் இவ்வாறு நடந்து விட்டதே என்று சொல்லி அழக்கூடிய ஒரு இலகிய மனப்பாங்கு உடைய ஒரு சஹாபியாகத்தான் இந்த usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுறாங்க. இவ்வாறு இஸ்லாத்தில் அனைத்தையும் அச்சொட்டாக பின்பற்றக்கூடிய எதிர்ப்புகளையெல்லாம் தாண்டி பொறுமையாக வாழ்ந்ததன் காரணத்தால் தான் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட அந்த பத்து பேரில் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு ஆளாக காணப்படுறாங்க. அப்போ இறுதி கால இறுதி காலகட்டத்தில் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஓதிக்கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கிளர்ச்சிக்காரர்களால் என்ன செய்கிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆகவே usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த வரலாறை நாம் கேட்பது மட்டுமல்லாமல் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த வரலாற்றிலிருந்து நாம் எதையெல்லாம் படிப்பினையாக பெற்றுக்கொண்டோமோ, எதையெல்லாம் நாங்கள் அறிந்து கொண்டோமோ, அதே போன்று எங்களுக்கு இயலுமான அளவுக்கு எங்களுடைய ஈமானில் சரி உறுதியாக இருக்கிறது, அதே போன்று தான தர்மங்களை அள்ளி வழங்குறது, அனைத்து விடயங்கள்லையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களுடைய சுவனத்துக்காக வேண்டி, மறுமைக்காக வேண்டி, இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்களை முன்மாதிரியாக கொண்டு நாங்களும் தர்மம் செய்ய வேண்டும். அவர்களை போன்று நாங்களும் படிப்பினை கேட்பது மட்டுமல்லாமல் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை அறிவது மட்டுமல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையிலும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த சஹாபி அறிமுகத்தை நான் usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிமுகத்தை முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.